Hi hello, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் சூப்பரான நல்லா டேஸ்டான தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு வாரம் 10 நாளுக்கு கெடாமல் இருக்கும். நாம் இந்த தக்காளி தொக்கு பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு நல்லா அடிகனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் 250 கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் எங்கள் வீட்டிலையே செக்கில் ஆட்டின எண்ணெய் இருந்துச்சு, நாங்கள் அதனால் அந்த எண்ணெய் எடுத்துக்கிறேன். 250 கிராம் செக்கு கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு சின்ன பட்டை, ஒரு குட்டி பிரிஞ்சி இலை, 2 லவங்கம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 10 to 15 பூண்டு பல் உரித்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு 2 பச்சை மிளகா, அது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 2, கருவேப்பிலை எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து நான் கொஞ்சம் தான் சேர்க்குறேன், 2 பச்சை மிளகா தான் சேர்க்குறேன். காரத்துக்கு நான் மிளகாத்தூளும் ஆட் பண்ணுவேன், அதனால் அதுக்கு ஈக்குவலாக பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதனோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 1/2 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம வெளியே டூரு ட்ரிப்புலாம் போனோன்னா இந்த மாதிரி தக்காளி தொக்கு ரெடி பண்ணிட்டு போனால் கெடாமல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஈஸியாக தக்காளி வதங்கிறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கினா கம்மியாகும், ஸோ அதனால் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு நம்ம மேக்ஸிமம் கொஞ்சமாகவே சேர்க்கலாம். உப்பு நல்லா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், எனக்கு நல்லாவே தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இது அப்படியே நல்லா வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், எனக்கு நல்லாவே தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் ஓரளவுக்கு பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் அடிகனமான பாத்திரம் வச்சுருக்கேன். நாம் எப்பயுமே அடிகனமான பாத்திரம் வச்சு செஞ்சால் இந்த தக்காளி தொக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், தக்காளியே தெரியாமல் நல்லா வதங்கிருச்சு. இன்னும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துருக்கேன் 2. அதனால் அதுக்கு ஈக்குவலாக காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் வேணும், காரம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எங்களுக்கு காரம் கம்மியாக போதுன்றதால நான் மிளகாத்தூளே சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். ஏன்னா மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் அடுப்பு சிம்மிலேயே வச்சு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே நல்லா சிம்மிலேயே கொதிக்கும் போது இந்த மாதிரி நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி பிரிஞ்சு வந்தால் நமக்கு சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு டேஸ்ட்டுக்கு கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு வாரம் 10 நாள் வைக்க போகிறீங்க அப்படின்னா கொத்தமல்லி வேணாம், அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான நல்லா டேஸ்ட்டான சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லான டேஸ்ட்டான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.